ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சரண்யா. உங்கள் வர்ஷா பொண்ணு எங்கே படுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. எந்திரி எந்திரி, சேக்கு பொண்ணு. அச்சோ, இந்த சேக்கு பொண்ணு இருக்கே, இதை பாருங்க. ஒரு நிமிஷம். பட்டு பாவாடை போட்டிருக்காங்க, காமிச்சிருந்தல்ல, அதுதான் போட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க பின்னாடி இருந்து டாட்டா காமிச்சிட்டு இருக்காங்க. காமி, மூஞ்ச காமி, மூஞ்ச காமி. இங்கே பாரு வருஷம். ஏன் ஏன் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? ஃபுல்லாக ஒரு ஸ்டில் எடுத்து உங்களுக்கு கம்யூனிட்டியில் வைக்கிறேன். ஓகே, அது மாதிரி என்னோட காஸ்டியூம் வந்து இதுதான். இது வந்து எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தது, இப்போ இல்லை. அது வந்து தீபாவளிக்கு பாப்பாவுக்கு வந்து 6 மாதம் இருக்கும், அப்போவே எடுத்து கொடுத்துட்டாங்க. அதை வந்து நான் வந்து பத்திரமா வச்சுருக்கேன், எப்பவும் போட மாட்டேன். அந்த ஒரு நாள் மட்டும்தான் போட்டேன், அதுக்கப்புறம் போடுறதே இல்லை, மடித்து வச்சுட்டேன். அந்த துணியை தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டுப்பொங்கல். நம்ம வந்து மாடு வச்சுருக்கவங்க தான் வந்து மாட்டுப்பொங்கல் கொண்டாடுவாங்க. எல்லாத்துக்கும் மாட்டுப்பொங்கல். அப்புறம் உங்களுடைய மாட்டுப்பொங்கல் எல்லாம் எப்படி போகுது, எங்கேயாச்சும் வெளியே போனீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து எங்கேயும் போகல, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரண்யா அண்டு வர்ஷா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.